உங்களுக்கு ஏற்ற கணவன் மனைவி இல்லையா? தலைப்பு: ஏற்ற மனிதர். கவிதா ஒரு அறிவாளி. நல்ல வேலை, நற்குணம், மனச்சான்றுடன் வாழும் பெண். ஆனால் திருமணம் பற்றி பேசும்போது மக்கள் ஒரே கேள்விதான் கேட்கின்றார்கள். இன்னும் கல்யாணம் ஆகலையா? ஏற்ற மாப்பிள்ளை கிடைக்கலையா? அவள் சிரித்து, கிடைக்கலன்னு இல்லைங்க, நானும் யாராவது வாழ்ந்தால் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். அதுக்கான மனிதர் இன்னும் வந்துக்கல என்றாள். ஒரு நாள் கம்ப்யூட்டர் சர்வீஸ் செய்வதற்காக வந்த ராகுல் அவளிடம் நேர்மையாக பேசினான். அவளது புத்தகங்களை பார்த்தான், சிந்தனைகளை கேள்ந்தான். இரண்டு பேரும் பேசி பேசி பழகினார்கள். அவனை பற்றி விசாரித்தவுடன் சிலர் மீண்டும் கேட்டார்கள், அவனும் உங்களுக்கேற்ற மாப்பிள்ளையா? கவிதா சிரித்தாள். ஏற்றதா இல்லையா என்று கேட்காமல் ஒருவர் மனதைக் கேட்பவர் கிடைத்தாலே போதும் என்றாள். கதை முடிவு. ஏற்றவர் என்பது வாழ்க்கையை அழகாக மாற்றும் மனதோடு இருப்பவர்தான். பட்டியல் பேருத்தமல்ல, பாசமான இணைதான் முக்கியம். காதல், கலாச்சாரம், தற்காத்தல், தொழில், குடும்பம் என விருப்பங்களை சொல்லுங்கள். தொடர்கதையாகவோ ஸ்கிரிப்டாகவோ எழுதி தருகிறேன்.